மாணவர் செல்வங்களுக்கு நடைபெற்ற இந்த துஷ்பிரயோகத்தை நாங்கள் தண்டிக்கும் முகமாகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்படுத்தியுள்ளோம். இந்த மாணவர்களை போன்ற எங்களுக்கும் ஒரு காலத்தில் இது நடக்கும் என்பதை எங்களுக்கு மன சந்தேகமாக உள்ளது. நடந்தால் கூட எங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு யார் தீர்வு காண்பார்கள்? இந்த நல்லாட்சி அரசாங்கம் எங்கே உள்ளது? இந்த நல்லாட்சி அரசாங்கம் நாங்கள் நம்பி இருக்கிறது எப்படி? இந்த நல்லாட்சி அரசாங்கம் வந்து எங்களுக்கு நல்ல தீர்வு தரணும். மீளை சிறையில் இன்னும் அடைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தியுள்ளமைக்கான காரணமே இந்த மா இவர்களை மீள சிறையில் அடைக்கணும். இப்படியான செயல்களை இந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் இடம்பெறக்கூடாது என்பதே முக்கியமான செயலாகும். நன்றி.
இலங்கை வரலாற்றிலே இதுபோன்ற சம்பவங்கள் எமது மாணவ செல்வங்களுக்கு நடைபெறுவது வழமையாக இருக்கின்றன. எனவே இந்த நல்லாட்சி கொண்டிருக்கின்ற அரசே உடனடியாக இந்த மாணவ செல்வங்களது மாணவ செல்வங்களுக்குரிய பாதுகாப்பை வழங்கப்பட வேண்டும். அதே நேரம் நடைபெற்று கொண்டு அந்த இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மாணவர் செல்வங்களுக்குரிய நீதிகள் சட்டபூர்வமாக வழங்கப்பட வேண்டும். காடையர்களுக்குரிய சிறை தண்டனை வழங்கப்பட வேண்டும். இனிமேலும் இந்த மாணவ செல்வங்களுக்கு இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாத வண்ணம் உங்களது சட்டத்தை கடுமையான முறையிலே அமுலாக்கம் செய்ய வேண்டும் என்றுதான் எங்களது கருத்தாக இருக்கின்றன. இன்று நாங்கள் சம்மாந்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழ் கிராமங்களும் சேர்ந்து இந்த பாரிய ஒரு அமைதியான போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இனிமேலும் இவ்வாறான போராட்டங்கள் மென்மேலும் விஸ்தரிப்பதா இல்லை இதை நிறுத்துவதா என்று இந்த அரசாங்கம் முடிவெடுத்து உடனடியாக இந்த மாணவர்கள் செல்வங்களுடைய நீதியும் பாதுகாப்பும் கல்வியும் உறுதிப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
எமது எங்களை போன்ற மூன்று சிறார்கள் வன்மையான பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நல்லாட்சி அரசாங்கம் என்கின்றார்கள். நல்லாட்சி அரசாங்கம் எங்கே இருக்கின்றது? இன்னும் கூட எங்களை போன்ற சிறார்களுக்கு இந்த சமுதாயத்தில் பாதுகாப்பு என்பது உறுதிப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. கடந்த காலங்களில் வித்தியா சேயா போன்ற சிறார்களுக்கு நடந்த கொடுமை போல் இன்னும் கூட நடக்கக்கூடாது என்று எவ்வளவு போராட்டங்கள் நடந்தும் கூட தற்பொழுது இந்த மூன்று சிறார்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிவரும் காலங்களிலேயாவது இருக்கின்ற சிறார்களுக்கு அது முற்றுமுழுதான பாதுகாப்பை இந்த நல்லாட்சி அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும் என்பதே எமது இந்த போராட்டத்தின் கோரிக்கையாகும். இந்த அரசாங்கம் தான் முடிவு செய்ய வேண்டும் இது இது போன்ற போராட்டங்கள் இனியும் நடைபெற வேண்டுமா இல்லையா என்பதை. எனவே இந்த அரசாங்கம் சிறார்களாகிய எங்களுக்கு உரிய பாதுகாப்பை பெற்றுத்தர வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கையாக உள்ளது.
பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்ற தாய்மார்களுக்கு பிள்ளைகளை கிளாஸுக்கு அனுப்பியோ பாடசாலைக்கு அனுப்பியோ கடும் கவலையா இருக்கிறது. பிள்ளைகளுக்கு நல்லாட்சி நல்லாட்சி என்று சொல்றோம். எங்க இந்த நல்லாட்சி? பிள்ளை பிள்ளைகளை எங்களுக்கு விட்டு போட்டிருந்தோம். பிள்ளைகள் வீடு வந்து சேரும் வரைக்கும் மன குமுறலாக இருக்கின்றது. பிள்ளைகளை கிளாஸுக்கு அனுப்ப முடியவில்லை, பாடசாலைக்கு அனுப்ப முடியவில்லை, ஏன் வீடுகளில் விட்டு செல்ல பயமாக இருக்கின்றது. இப்படியான காமுகர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்து அவர்களுக்கு ஆக பெரிய தண்டனை, தூக்கு தண்டனை கட்டாயம் வழங்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.